Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நவம்பர் மாதத்துக்கு உண்டான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நவம்பர் மாதத்துக்கான ராசி பலன் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா மீனம் ராசிக்கு பார்க்க போகிறோம். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நவம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி கிரகநிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்கள் தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை கொடுக்கும். சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தை கொடுக்கும். ஸோ அதிர்ஷ்டமோ ஆபத்தோ அது நம்ம ராசிக்கு என்னங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அப்போ தான் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். ஆக்சுவலி கிரகங்கள்னால தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே வந்து நடக்குது. நம்மளுடைய அதிர்ஷ்டமும் சரி ஆபத்தும் சரி அதற்கெல்லாம் காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக வந்து நம்ம நல்லா தப்பித்து கொள்ளலாம். சரி, இப்போ நவம்பர் மாத ராசி பலன் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதம் கிரக மாற்றங்கள்லாம் நிறைய வலுவாக ஏற்பட போகுது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலன்களை டீப்பாக இந்த வீடியோவில் அதிரடியாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த நவம்பரில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக எல்லா ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறீங்க. அதாவது இந்த நவம்பரில் நடைபெறக்கூடிய கிரக மாற்றங்கள் காரணமாக எல்லா ராசிக்காரங்களுக்கும் நிறைய கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறீங்க என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் மீனம் ராசிக்காரங்க நீங்கள் எந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறீங்க அப்படிங்கிற விவரங்களை தான் சொல்ல போகிறேன். ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட பலனை என்னங்கிறத நவம்பர் மாதத்துக்கானது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் நவம்பர் மாதம் நுழையறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஜோதிடத்தின்படி இந்த நவம்பர் மாதத்தில் தான் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றம் ஏற்படுது. அதுலேயும் முக்கியமாக இந்த மாதத்தில் தான் சனி பகவான் போன்ற உயர் கிரகங்கள் வகர நிவர்த்தி அடைய இருக்கிறாங்க. அதே சமயம் சனி மட்டும் இல்லாமல் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இப்படியான பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நவம்பர் மாத ராசி பலனாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மீனம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு எப்படி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுவும் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நவம்பர் ஸ்டார்ட் ஆன முதல் வாரத்திலே நவம்பர் ரெண்டாம் தேதி வந்து சுக்கிரன் துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதன் பின்பு நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் வந்து விருச்சக ராசிக்கு செல்கிறார். அதுக்கப்புறம் அடுத்து நவம்பர் பத்தாம் தேதி வந்து புதன் வக்ர நிலையில பயணிக்க இருக்கிறார். அதை தொடர்ந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு வக்ரமாகிறார். பின் மீன ராசியிலேயே வந்து வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் விருச்சக ராசிக்குள்ள நுழைகிறார். இப்படியாகத்தான் பல கிரகங்களுடைய நிலைகளில் நவம்பர் மாதம் மாற்றங்கள், தாக்கங்கள் அனைத்தும் ஏற்பட போகுது. இதுதான் உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்வில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுடைய லைஃப்பில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்கும் போது நல்லது நடக்கும். ஸோ மீனம் ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம், உத்திராடதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பலன்கள் பார்க்கலாமா? வாங்க. குடும்பத்தில் அக்கறை காட்டக்கூடிய மீன ராசினருக்கு நீங்கள் கவலை பயம் இல்லாமல் செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. எல்லா விஷயத்திற்குமே மனசாட்சியை நம்புவீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரக்கூடிய நிலையில் கிரகங்கள் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபதைகள் எல்லாமே வந்து மறையும்.
எல்லாவற்றிலுமே இருந்து வந்த மனக்கவலை உங்களுக்கு நீங்கும். வாகனத்தில் நீங்கள் செல்லும்போது எச்சரிக்கைங்கிறது தேவை. தாயின் உடல்நிலையில் கவனங்கிறது அவசியம். ஸோ திட்டமிட்டபடி காரியங்கள் செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடு மட்டும் தேவை. அப்படி இருந்ததுன்னா அந்த வேலையை ஈஸியாக உங்களால் முடிக்க முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல லாபமானது அதிகரிக்கும். பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் தாமதமாக கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. இல்லைனா உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ தொழில் வியாபாரத்திலையும் உத்தியோகத்திலையும் கவனமாக இருப்பது நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் குடும்பத்தில் இந்த வரக்கூடிய மாதம் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் வகையில் முன்னேற்றத்திற்காக கூடுதல் கவனம் தேவை. ஆக்சுவலி கூடுதல் கவனம் செலுத்தணும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகும். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உங்களுக்கு உயரும். எதிர்கட்சியினர் உதவுவாங்க. மறைமுக போட்டிகள் இருக்கும். தொண்டர்களுடைய உதவியோடு செயலாற்றினீங்கன்னா அதை ஈஸியாக முறியடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பார்த்த படம் வந்து சேரும். உங்கள் உழைப்பினை தொடர்ந்து செய்வதன் மூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்கள் படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். அப்புறம் புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த மீனம் ராசிக்கு இந்த வரக்கூடிய மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. சந்திரன் சஞ்சாரத்தால் பணவரவு அதிகரிக்கும். பயணம் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்கள் வகையில் நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபம் வரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். இதே உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய மாதம் பல விதத்திலே புகழ் கூடும். மற்றவர்கள் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபார விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவி கிடைக்க பெறுவீங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். மேல் அதிகாரிகள் வகையில் உதவிகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் இருந்து வந்த எதிர்ப்புகள் வந்து விலகும். அப்புறம் ரேவதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, வரக்கூடிய மாதம் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்கும். நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு கிடைக்கும். மனபலம் கூடும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, நவக்கிரகத்தில் குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதனால் செல்வம் சேரும், கல்வியில் வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மீனம் ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க. நீங்கள் இதை வந்து செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.